தொலைநோக்கு பார்வையில்லாத தமிழக எம்பிக்களால் கோவையின் வளர்ச்சி முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக பின்னோக்கி சென்றுவிட்டதாகவும் இந்தியா கூட்டணியில் மாப்பிள்ளை யாரென்று தெரியாமல் பொண்ணு பார்க்க போவதாகவும் பாஜக மாநில தலைவர் annamalai கிண்டல் செய்து பேசியுள்ளார்.
இந்தியாவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சி மன்ற கட்டளிலே அமர வைக்க வேண்டிய கட்டாயம் நம் அனைவருக்கும் இருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரை வேறு யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு போட்டியாளர் இல்லை, யாரும் போட்டியாளர் இல்லை. சமீபத்தில் நீங்களே ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒரு பொண்ணு பார்க்க எட்டு மாப்பிள்ளை போறாங்க, மாப்பிள்ளை யார் என்பதே அரை மணி நேரம் அடிச்சுக்கிறாங்க. அது பூரா நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகநூல் பதிவுல பார்த்திருப்போம். அதனால் இன்றைக்கு ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர், ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள். அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கிய நிலையில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேலே வாஜ்பாய் ஐயாவும் இங்கே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து அற்புதமான ஆட்சி அமைந்தும் கூட கீழே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால், அதுவும் குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர் ஒருவர் எம்பியாக இருந்த காரணத்தினால் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னாடி போறதுக்கு பதிலாக பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு. அதையெல்லாம் சரிப்படுத்துவதற்கான
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.